அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம cost accounting டூ அப்படின்ற சப்ஜெக்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்ப்போம். Chapter seven job batch and contract costing. So இதில் பேட்ச் காஸ்டிங்கோட டாபிக் வந்து நம்ம பார்ப்போம். Publication is Markham publication, page number seven point eight three, exercise number one. M S Better Tools Limited has an order to supply forty eight thousand special tools per annum. So M S Better Tool Supply அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வந்து ஒரு நாற்பத்தெட்டாயிரம் டூல்ஸ் வந்து ஆர்டர் பண்ணுறதா ஒரு வருஷத்துக்கு வந்து ஆர்டர் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. பெர் ஆனம்னா ஒரு வருஷம். The setting up cost for tools per run is six hundred and forty eight. So setting up cost அப்படின்றது அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான காஸ்ட் வந்து ஸோ ஒரு தடவை அதை ரன் பண்ணுறதுக்கு அறுநூற்றி நாற்பத்தெட்டு ரூபா வந்து செலவாகிறதா சொல்லியிருக்கிறாங்க. It is estimated that it cost ten paise as inventory holding cost per tool per month. ஒரு மாதத்துக்கு ஒரு டூல்ஸை பிடிச்சி வைக்கிறதுக்கு, அதாவது அதை ப்ராசஸாக மாற்றுறதுக்கு வந்து பத்து பைசா வந்து செலவாகுது. ப்ராசஸிங் காஸ்ட்டை வந்து பத்து பைசா செலவாகுது ஒரு மாதத்துக்கு அப்படி சொல்லியிருக்கிறாங்க. What should be the optimum run size for the tools manufacturing? So இது பேட்ச் காஸ்டிங்கில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆப்டிமம் சைஸ் வந்து ரன் சைஸ் வந்து எவ்வளோ அப்படின்றத வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு ஃபார்முலாவை அப்ளை பண்ணணும். Calculation of optimum run size for tools manufacturing answer கீழே வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இந்த ஃபார்முலா வந்து பார்த்திங்க அப்படின்னா economic batch quantity equal to root of two U S divide by C. U அப்படின்றது வந்து யூசேஜ் பெர் ஆனம், ஒரு வருஷத்துக்கு எத்தனை எவ் எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்க. Or units to be produced in one year, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ யூனிட்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, உற்பத்தி செய்கிறாங்க. Or unit demanded per annum, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ யூனிட் வந்து தேவைப்படுது. ஸோ எல்லாமே யூ அப்படின்ற சிம்பிளுக்கான மீனிங். எஸ் வந்து setup or order processing cost per batch, ஒரு பேட்சுக்கு எவ்வளோ செலவாகுது அதை செட் பண்ணுறதுக்கு, அந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சி வந்து cost of carrying one unit inventory per annum, ஒரு வருஷத்துக்கு ஒரு டூல்ஸை வந்து எடுத்துகிட்டு போகிறது, கேரிங் அப்படின்னும் போது அதை அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கான சார்ஜஸ் ஒரு எவ்வளோ செலவாகுது அப்படின்றது தான் சிக்கான மீனிங். ஸோ இப்போ இருக்கக்கூடிய கொஸ்டினில் வந்து யூ எது, எஸ் எது, சி எது அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். இப்போ கொஸ்டினில் வந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா? Forty eight thousand special tools per annum, அது வந்து யூ அப்படின்றதுக்கான மீனிங். எஸ் அப்படின்றது வந்து என்னென்னா செட்டிங் ஆஃப் காஸ்ட் இவங்களே கொடுத்துட்டாங்க per run six hundred and forty eight அப்படின்றது எஸ்ஸோட வேல்யூ. சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் பைசே. இந்த டென் பைசேன்றது வந்து பைசா வந்து எப்படி எடுத்துக்கலாம், பத்துன்னு எடுத்துக்கலாமா இல்லை ஒன்றுன்னு எடுத்துக்கலாமா அப்படின்னும் போது இங்கே ஒரு கன்ஃபியூஷன் வரும். அப்போ டென் பைசே, இருபது பைசே, முப்பது பைசா இந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த நம்பர் ஆஃப் வேல்யூ வந்து ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணிக்கணும். இப்போ பத்து பைசா வந்து டென் டிவைடட் பை ஹண்ட்ரட் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ ஆகும், ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோன்னு வரும். இப்போ ஒரு முப்பது பைசான்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, முப்பது பை நூறு, முப்பதை வந்து நூறால் வகுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஜீரோ அந்த மாதிரி வரும். இப்போ இந்த கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பைசா அப்படின்னும் போது பத்தை வந்து நூறால் டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா, வகுக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோ வரும். ஸோ இப்போ இந்த ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோ அப்படின்றது வந்து பத்து பைசாக்கான மீனிங்கு. இது வந்து பெர் மந்த்துன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ பெர் மந்த், ஆனால் நம்மக்கிட்ட வந்து யூனிட் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்டர் காஸ்ட்டு யூனிட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வர் வருஷத்துக்கு கொடுத்துருப்பாங்க. பெர் ஆனம் அப்படின்னா வருஷம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த கேரியிங் காஸ்ட் மட்டும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சியோட வேல்யூ மட்டும் பெர் மந்த்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து எல்லாமே ஈக்குவல் பண்ணாதான் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பெர் மந்த்து அப்படின்னும் போது ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம். அப்போ இது ஒரு மாதத்துக்கு தான் ஜீரோ பாயிண்ட் ஒன் ஜீரோ அப்படின்னா பன்னெண்டு மாதத்துக்கு zero point one zero into twelve multiply பண்ணோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் டூ ஜீரோ வந்து வரும். அதாவது ஒரு ரூபா இருபது பைசா அப்படி சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம கன்வெர்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுவோம். இப்போது நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுவோம். Economic batch quantity equal to root of two into எல்லாமே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டூ யூஎஸ் அப்படின்னும் போது இந்த ஒவ்வொரு இதுக்கும் கேரக்டருக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா லெட் நமக்கு வந்து டாட்டு இல்லை மல்டிபிள் சிம்பிள் இருக்கிறதா அர்த்தம். நம்மக்கிட்ட ஃபார்முலாவில் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ அதாவது டூ இன்ட்டு you into எஸ்ன்னு அர்த்தம். ரெண்டு ரெண்டையும் அது ஒவ்வொன்றுத்தையும் நம்ம பெருக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஸோ டூ அதுக்கடுத்தது யூனிட் யூவோட வேல்யூ வந்து எவ்வளோ, forty eight thousand, two into forty eight thousand. திருப்பி அதுக்கடுத்தது மல்டிப்ளை எஸ்ஸோட value fort six hundred and forty eight, எல்லாத்தையும் பெருக்கணும் அப்படின்னு அர்த்தம் இந்த இடத்துல. டிவைடட் பை சியோட வேல்யூ வந்து எவ்வளோ, one point two zero. First வந்து நம்ம நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய வேல்யூ எல்லாத்தையும் பெருக்கிப்போம். அப்படியே நம்ம மொத்தமாகவே பெருப்போம். Two into forty eight thousand into six hundred and forty eight multiply பண்ணோம் அப்படின்னா மொத்தமாகவே நமக்கு வந்து six crore twenty two lakhs eight thousand வந்து வரும். ஆறு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா வந்து வரும். ஸோ இதை நம்ம வந்து டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து அதாவது ஒன் பாயிண்ட் டூ ஜீரோவில் டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து five crores eighteen lakhs forty thousand வந்து வரும். அப்போ அஞ்சு கோடியே பதினெட்டு லட்சம் நாற்பதாயிரம் ரூபா வந்து வரும். இது எல்லாமே ரூட்டுக்குள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். இப்போது இந்த ரூட்டை வந்து நம்ம எடுக்கணும். ரூட் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். இப்போ நாங்கள் நார்மலாக கால்குலே கால்குலேட்டர் நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வேல்யூ நீங்கள் ஃபஸ்ட்டு இது பண்ணிவிட்டு ரூட் சிம்பிள் இருக்கும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து seven thousand two hundred units அப்படின்னு சொல்லி செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு வேல்யூ வரும். ஸோ அப்போ எக்கனாமிக் பேட்ச் குவான்டிட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்டிமம் ரன் சைஸ் வந்து செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், பக்கத்தில் யூனிட்ஸ்ன்றதை மென்ஷன் பண்ணிக்கணும். அப்போ seven thousand two hundred units, that's all, அவ்வளவுதான்.